சுயநல நிர்வாகத்தால் அவர்களை வந்து பழனிசாமி கம்பெனியை ஆட்சி பொறுப்பை விட்டு அகற்றிட்டாங்க. இன்றைக்கு பழனிசாமியோட சுயநலமும் அந்த துரோக சிந்தனைக்கும் உங்களுக்கு தெரியும், வினை விதைத்தவன் வினை அறுக்கணும்ட்டு. நான் அண்ணாமலையாரை வந்து அடிக்கடி தரிசனம் செய்து செல்வன் என்பது தெரியும். அந்த முறையில தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்துட்டு போகணுன்ட்டு நேற்று வந்த இன்றைக்கு சேலம் நோக்கி செல்கிறேன். நாளைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சேலத்துல பொதுக்கூட்டத்திற்கு வருகிறாங்க. அதுக்கு கூட்டணி கட்சி என்ற முறையில நானும் செல்கிறேன்.
தமிழ்நாட்டிலேயே அதிமுக பெரிய கட்சியா இருந்தது. அவங்க இன்னைக்கு பாமக கிட்ட போய் தேர்தல் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு சில தனிநபர்களின் சுயநலம், பதவி வெறி, பணத்திமிர்னால, துரோக புத்தியினால புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த மாபெரும் இயக்கம், அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இரட்டை இலை என்கிற மாபெரும் மக்கள் சின்னம் இருந்தும் அதை அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது பொழுதும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஒரே ஒரு தொகுதியில திரு ஓபிஎஸ் அவர்களின் மகன் வெற்றி பெற்றார். அவ்வளவு பணபலம், ஆட்சி அதிகாரம் சொல்லுவாங்களா, money power and muscle power இருந்தும் தோல்வியை சந்தித்தார்கள். அதுபோல சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா அவர்கள் கொடுத்த ஆட்சியை இழந்து விட்டார்கள். ஆட்சி அதிகாரம், கூட்டணி பலம், பணபலம், அதிகார பலம் அனைத்தும் இருந்தும் அவங்க ஆட்சியை இழந்து விட்டார்கள். நீங்க கூட சொல்லலாம், நீங்கெல்லாம் ஜெயிக்க முடியல, அவங்க அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கிட்டாங்களேன்னு. அப்படி இல்லை, அவங்க செய்த செலவினங்களுக்கு அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் செய்த ஊழல்களால், முறைகேடுகளால், சுயநல நிர்வாகத்தால் அவர்களை வந்து பழனிசாமி கம்பெனியை ஆட்சி பொறுப்பை விட்டு அகற்றிட்டாங்க. இன்றைக்கு பழனிசாமியோட சுயநலமும் அந்த துரோக சிந்தனைக்கும் உங்களுக்கு தெரியும், வினை விதைத்தவன் வினை அறுக்கணும் விட்டது. அதை வருங்காலத்தில் பழனிசாமி உறுதியாக அவர் செய்த தவறுகளுக்கு மக்கள் தண்டனை கொடுப்பார்கள். அதன் பிறகு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவார்கள் எங்களோடு.
அப்ப மீண்டும் அம்மாவின் இயக்கம் புத்துயிர் பெறும். புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் பழனிசாமி என்கிற ஒரு அசுரரின் வளர்ச்சி, அரசரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் தான், ஒரு அசுரரின் வீழ்ச்சிக்கு அப்புறம் மீண்டும் அம்மா அம்மாவின் இயக்கம், புரட்சி தலைவரின் இயக்கம் மீண்டும் வளர்ச்சி அடையும். உண்மையான தொண்டர்கள் கையிலே அதை நானும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இருவரும் இணைஞ்சிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பல பதவிகளில் இருந்தவன், எல்லோருக்கும் பதவி பெறுவதற்கு உதவி செய்தவன். இன்றைக்கு பழனிசாமி கூட இருக்கிறவங்கள தொண்ணூறு சதவீதம் அவர்களுக்கு உதவி செய்தவன் நான். அம்மா அவர்களிடம் சொல்லி உதவி செய்தவன், எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல். அதுபோல பன்னீர்செல்வம் அவர்களும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில பல்வேறு பதவிகளில் இருந்துட்டார். முதலமைச்சராக மூணு முறை இருந்தவர், நிதியமைச்சராகவே எனக்கு தெரிஞ்சு பத்து வருடங்கள் இருந்தவர். இன்றைக்கு அவரும் பதவிக்காக அலையவில்லை. நான் என்றைக்குமே பதவிக்காக அலைந்தவன் அல்ல. பதவியெல்லாம் நம்மளை தேடி வரணும்னு நினைக்கிறவன். நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கோம்னா ஏதோ அரசியல் ரீதியாக நாங்கள் வெற்றி பெறணுங்கிறது எண்ணமே அம்மாவின் தொண்டர்கள் கையில அந்த இயக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு அதுக்கு உறுதியாக எங்களின் நம்பிக்கை. நாங்கள் நேர்வழியில நேர்மையான சிந்தனையில இருக்கோம், பாசிட்டிவா இருக்கோம். அதனால நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம். துரோகம் வீழ்த்தப்படும். எனக்கு ஆசை என்னன்னா, வருங்காலம் தமிழ்நாட்டு அரசியல்ல துரோகம் என்ற வார்த்தையே கண்டு எல்லா அரசியல்வாதிகளும் பயப்படுகின்ற அளவிற்கு ராஜதந்திரம் என்கிற பெயர்ல துரோகம் செய்வர்கள் எல்லாம் வீழ்த்த வீழ்ந்த வீழ்த்தப்படுவார்கள் என்பது உதாரணமாக பழனிசாமியின் வீழ்ச்சி இருக்க வேண்டும்.